நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் தி ஓய்வூதியதாரர்களுக்கு தீபாவளி பரிசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, EPFO பென்ஷனர்களுக்கு சற்று முன் வெளியான மூன்று Good News, மூன்று முக்கிய அறிவிப்புகள் என்ன வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPFO மூலம் பென்ஷன் வாங்கக்கூடிய எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தீபாவளி பரிசாக என்ன வகையான சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனையின் அடிப்படையில் இந்த சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி முழு விவரங்களும் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷனர்கள் EPFO பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் சலுகைகள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட இபிஎஃப் வட்டி விகிதம் ஆண்டிற்கு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாகும். இது மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் பிஎஃப் உறுப்பினர்கள் கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வட்டி தீபாவளிக்கு முன் பிஎஃப் கணக்கு வைத்திருக்கும் அனைவரது கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்றும் EPFO அறிவித்துள்ளது. இது ஊழியர்களின் ஓய்வூதிய சேமிப்பை அதிகரிக்கும். EPFO இந்த வார இறுதியில் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறாக உயர்த்தக்கூடும் என சமீபத்திய அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இது தீபாவளிக்கு முந்தைய பரிசாக இருக்கும். இது நடந்தால் குறைந்தபட்ச ஓய்வூதியம் தற்போதைய ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியத்திலிருந்து ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு, அதாவது நூற்றி ஐம்பது சதவீதம் உயரும். இருப்பினும் முன்னதாக பல்வேறு தொழிற்சங்கங்களும் ஊழியர்களும் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு குறைந்தபட்ச ஓய்வூதியத்திற்கான கோரிக்கையை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தியிருந்தனர். ஆனால் அரசாங்கத்தின் ஆற்று பற்றாக்குறையின் சுமை அதிகரிக்கும் என்பதால் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியத்திற்கான வாய்ப்புகள் குறைவு. இருப்பினும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்ந்தால் அது தற்போதைய ஓய்வூதியத்திலிருந்து ஏழு புள்ளி ஐந்து மடங்கு, அதாவது எழுநூற்றி ஐம்பது சதவீதம் அதிகரிப்பாக இருக்கும். மத்திய அறங்காவலர் வாரியத்தின் தொழிற்சங்க உறுப்பினர்கள் விவாதத்தின் போது குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். மேலும் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அதிக ஓய்வூதியம் வழங்குவதில் ஏற்படும் தாமதம் குறித்தும் கூட்டத்தில் விவாதித்தனர். தொழிலாளர்களை பரி பிரதிநிதித்துவப்படுத்தும் சில அறங்காவலர் வாரிய உறுப்பினர்கள் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவிற்கு ஏற்ப புதிய வழிகாட்டுதல்களை EPFO உருவாக்க வேண்டும் என்றும் வாதிட்டார்கள். இதைய இதையடு இதையடுத்து குறைந்தபட்ச பிஎஃப் ஓய்வூதியத்தை தற்போதுள்ள மாதம் ஆயிரம் ரூபாயிலிருந்து திருத்தி அமைக்க மத்திய அரசு பரிசீலித்து வருவதாக அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கூறினார். இந்த கூட்டத்தில் இபிஎஸ் தொண்ணூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டிற்கே சென்று டிஜிட்டல் ஆயுள் சான்றிதழை வழங்க இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியுடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவும் மத்திய அறங்காவலர் வாரியம் ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போது இபிஎஸ்ஸின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆயிரம் ரூபாயாகவும் அதிகபட்சம் ஏழாயிரத்தி நூறு ரூபாயாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாக அல்லது குறைந்தபட்சம் மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக உள்ளது. அக்டோபர் மாதம் நடந்த கூட்டத்தில் இது இது குறித்து நல்ல முடிவு எடுக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டது. குறைந்தபட்ச மாத ஓய்வூதியம் இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு திருத்தப்பட்டது. அதன் பிறகு வாழ்க்கை செலவுகள், பணவீக்கம் என பலவற்றின் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளன. எனினும் இபிஎஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் பல ஆண்டுகளாக மாற்றப்படாமல் அப்படியே உள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் டாக்டர் மன் மன்சுக் மாண்டவியா இந்த விஷயம் மதிப்பாய்வில் உள்ளது என்றும் விரைவில் மத்திய அமைச்சரவையில் பரிசீலனைக்கு வைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார். ஓய்வூதியதாரர்களுக்கு குறிப்பாக ஓய்வுக்கு பிந்தைய வாழ்வாதாரத்திற்கான இபிஎஸ் சலுகையை மட்டுமே நம்பியுள்ள குறைந்த வருமான குழுவில் உள்ளவர்களுக்கு மேம்பட்ட நிதி உதவியை வழங்க இந்த திட்டம் முயல்கிற முயல்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் பற்றிய அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்களை கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி கூடிய எல்லாம் அப்படி டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.